வணக்கம். ஷாஜகான்பூர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்த நகரம் திடீரென பரபரப்பாக மாறி ஒரு முக்கியத்துவம் அடைஞ்சு இருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன் பின்னணியில் இருப்பது மேற்கில் இருக்கக்கூடிய மீரட் மற்றும் கிழக்கில் இருக்கக்கூடிய பிரயாகராஜ் கும்பமேளா நடந்துச்சு இல்லையா, அந்த இடம்தான். இந்த இரண்டு இடங்களையும் இணைக்கக்கூடிய கங்கா எக்ஸ்பிரஸ் வே இந்த இடத்துல இருக்கு. 32,000 கோடி செலவுல 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு இப்ப இந்த ரோடு வந்துட்டு முடியும் தருவாயில இப்ப இருக்கு. அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. அதனால தான் இந்த டாபிக் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க முன்னாடி. இப்ப நேற்று வெள்ளிக்கிழமை நம்ம இந்திய விமானப்படை ஒரு உலகளாவிய சாதனையை நிகழ்த்தி சாதனை படைச்சு இருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தன்னுடைய Rafale Su-30 MKI, Mirage 2000, MiG-29, Jaguar C-130J Super Hercules, AN-32 and MI-17 V5 helicopter உள்ளிட்ட பல போர் விமானங்கள் இருக்கு இல்லையா, நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்ல போனா இது எல்லாத்தையும் கங்கா எக்ஸ்பிரஸ் வேயில, அதாவது ஷாஜகான்பூர் நகர் வழி செல்லக்கூடிய இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பா 3.5 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ரன்வேயில சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமா நடத்தி இருக்கு நம்மளுடைய இந்தியா. இந்த ஏர்ஸ்ட்ரிப் ELS, அதாவது எமர்ஜென்சி லேண்டிங் ஸ்ட்ரிப் என்பதை ஒரு பொருள் குறிக்கும். அதாவது போர் மற்றும் அவசர உதவி காலங்களில் மட்டுமே மிகவும் பயனுள்ளதாக இந்த ஒரு அமைப்பு வந்து அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஊபியில் இருக்கக்கூடிய போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடிய நான்காவது தளம். ஏற்கனவே 3 தளம் இருக்கு, அதை பத்தி பேசலாம் அடுத்து. வெறும் நெடுஞ்சாலை அமைப்பது மட்டுமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட பகுதியில போர் விமானங்களுக்கும் பயன்படும் வகையில இந்திய அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கு இல்லையா, இது வந்து எல்லாரும் பாராட்டிக்கிட்டு வராங்க. ஷாஜகான்பூரில தற்போது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தளம், இதுல மிகப்பெரிய சிறப்பு ஒன்று இருக்கு. அதாவது போர் விமானங்கள் வந்து பகல் நேரங்கள்ல மட்டுமே இல்லாம இரவு நேரங்கள்ல பயன்படுத்தப்படும் வகையில தான் வடிவமைக்கப்பட்டு இருக்கு இந்த தளம். நேற்று வெள்ளிக்கிழமை நைட்டு 7 மணிலிருந்து 10 மணிக்கு வரையிலும் எல்லா போர் விமானங்களையும் வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்திய விமானப்படை வந்து சாகசமே பண்ணியிருக்கு. அதற்கான பிரத்யேக ஓடுதளம் மற்றும் பல வகையான விளக்குகள், 850 CCTV கேமராக்கள், சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி மெஷர்ஸ் ஆகியவை அனைத்தும் பக்காவா வச்சு நேற்று வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே பார்த்துட்டாங்க. யூபியில மற்ற 3 நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த விமான ஓடுதளங்களை பார்க்கும்போது பகல்ல மட்டும்தான் இது வந்து சாத்தியமே ஆகும் இதுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது. ஆனா ஷாஜகான்பூரியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விமானத்தளம் வந்துட்டு நைட்ல கூட வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்தவையா பிரத்யேகமா அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் இங்க பியூட்டியே. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன நோட் பண்ணி ஆகணும், வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் சொல்லுவோம், அமெரிக்கா, சைனா, ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா. அந்த வரிசையில அமெரிக்கா, சைனா, ஜப்பான் போன்ற மற்ற நாடுகளில் மட்டுமே இந்த வசதி இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இப்ப இந்தியாவுல அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவும் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பெருமையை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு பொதுமக்கள் பார்த்து பாராட்டி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயம் தெரியும். ஸோ இது தவிர இந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அங்கே அருகில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் எல்லாம் வந்து ஆசையாக கண்டு களிச்சு இருக்கிறாங்க. நிறைய வந்து இன்ஸ்டியூட் கூட வந்து பார்த்துருக்காங்க. நம்ம நாடு எப்படி போய்கிட்டே இருக்கு, எந்த மாதிரி இருக்கு, எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸும் கிரியேட் பண்ணி இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லும் பொழுது, இப்போ சாதாரண ஃப்ளைட் வந்துட்டு லேண்ட் ஆகும் பொழுது அதோடைய ஸ்பீட் பார்க்கும்போது ஒரு 140 to 250 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்துட்டு அந்த பாதைகள் வந்து அமைக்கப்பட்டு இருக்கும். அதே மாதிரி போர் விமானங்கள் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட 800 முதல் 1400 கிலோமீட்டர் வேகம் பர் ஹவர். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இறங்கும் பொழுது அதோடைய தரைத்தளம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ சாதாரணமாக ரோடு நெடுஞ்சாலை அமைக்கும் பொழுது பேருந்து போய்கிட்டே இருக்கு, கார் போய்கிட்டே இருக்கு, சைக்கிள் போய்கிட்டு இருக்கு, டூ வீலர் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு எமர்ஜென்சி பீரியட் வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக 24/7 அப்படின்ற மாதிரி 24 மணி நேரமும் அதுவும் தினமும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எமர்ஜென்சி அப்படின்னு வந்தாலே போர் விமானங்களை அப்படி இப்படி போயிட்டு என்ன பண்ணோம் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இறங்கும் அப்படின்றத குறிக்கிற மாதிரி தான் இந்த தளம் அமைக்கப்பட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி வளர்ந்த நாடுகள்ன்ற பட்டியலில் பல நாடுகளை முன்னிலைப்படுத்தி பேசினாலும் கூட வளர்ச்சி அடையக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா இருந்தாலும் இப்பொழுது மிகப்பெரிய சாதனையாக இது கொண்டு வந்திருக்காங்க. Really appreciated one. So இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆஹா, இந்திய விமானப்படை என்னமா சாகசம் பண்ணியிருக்காங்க இல்லையா, கலகலனை பார்த்தோம், சவுண்டெல்லாம் வந்தது, நிறைய போர் விமானங்கள்லாம் தரையிறங்கி இருக்கு அப்படி சொல்லிட்டு பேசுறாங்க இல்லையா. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் பாகிஸ்தான் அண்ட் இந்தியா போருக்கு தயாராகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு மிகப்பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. போர் வந்தால் இந்தியாவின் வளர்ச்சி பாதைகள் எப்படிப்பட்ட சிக்கல் வரும் அப்படின்றதும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியான ஒரு சமயத்துல நாங்களா போருக்கு போக மாட்டோம், ஆனால் வந்தால் விடமாட்டோம் என்ற தோணியில் இருக்கக்கூடிய இந்தியா எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க போகிறது, எங்களிடம் எது இருக்கிறது எது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதையெல்லாம் தாண்டி யூபி எங்க இருக்கு நீங்க நினைச்சு பாருங்க இந்தியா மேப்ல. அங்கிருந்து பாக் பார்டர் எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உடனே மேப் செக் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. பட் போர் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவும் நம்ம கிட்ட, அதாவது இந்தியா கிட்ட எப்படிப்பட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றத ரொம்ப சூப்பராக வந்துட்டு நேற்று நடந்த சாகச நிகழ்ச்சியிலே தெரிஞ்சிருக்கும். இது மூலமா பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு விதமான அறிதல் புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த டாபிக் நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.